NextGen நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, தற்போது நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படிங்கும்போது சனி வக்கர பயிற்சி. சனி பகவான் மீன ராசியில் அமர்ந்து மீன ராசிக்குள்ளேயே நட்சத்திர ரீதியாக வக்கரமாகிறார். அப்படி வக்கரம் அடையும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது, என்னென்ன விஷயங்களில் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்புகள் நிறைவேறப்போகுது என்பதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்களுடைய ராசிக்கான பலனை முழுமையாக பாருங்கள். இதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் என்னென்ன விஷயங்கள் உறுதியாக செய்யணும், என்னென்ன விஷயங்கள் நீங்கள் செய்வதை தவிர்க்கணும் அப்படிங்கிற பற்றி நம்ம தெளிவாக சொல்லியிருக்கோம். வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கே மிக பயனுள்ள விஷயங்களாக இருக்கும். அதே போல் வீடியோ பார்த்தது மட்டும் போதாமல் உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்குமே இந்த வீடியோ வந்து என்ன பண்ணுங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் அவங்களும் இந்த ஜோதிடம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை நிறைய தெரிஞ்சுக்கிற முடியும். வாங்க நம்ம உங்களுடைய ராசிக்கான பலன்குள்ளே போகலாம். சிம்ம ராசி நேயர்களுக்கு சனி வக்ர பயிற்சி. சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல அமர்ந்து வக்ரம் அடைஞ்சிருக்கிறார். அப்போ வக்ரம்னா சனி பகவான் ரிவர்ஸில் வருவாரோ, ரிவர்ஸில் வந்துட்டால் ஏழாம் இடத்துக்கு வந்துடுவார், அப்போ கொஞ்சமாச்சும் ஏதாவது ஒரு மாற்றம் வருமா அப்படின்னு எதிர்பார்த்தீங்கன்னா சனி பகவான் உண்மையிலேயே உங்களுக்கு மாற்றத்தை கொடுக்க போகிறார். சனி பகவான் ஜூலை மாதம் பதிமூணாம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வரையும் நான்கு மாதம் பதினான்கு நாட்கள், அதாவது மொத்தம் நாட்கள்னால் நூற்றி முப்பத்தெட்டு நாட்களில் சனி பகவான் என்ன பண்ணுறாரு, உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல வக்ர நிலையில் அமர்ந்திருக்கிறார். அப்படி அமரும் பொழுது உங்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது, என்னென்ன விஷயங்களில் முன்னேற்றம் ஏற்பட போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ரொம்ப நாளாக எதிர்பார்க்குறேன், இந்த விஷயம் நடந்துருமா நடக்காதான்னு தெரியல, நடந்தால் நல்லாயிருக்கும், நடந்தால் நல்லாயிருக்கும், ஆனால் நடப்பதற்கான ஒரு அறிகுறியே இல்லையே. ரொம்ப ரிஸ்க் எடுத்து பார்த்தாச்சு, ரொம்ப போராடி பார்த்தாச்சு, யார் யார்கிட்டையோ ரெக்கமெண்டேஷன் கேட்டு பார்த்தாச்சு, ரெக்கமெண்டேஷனே கேட்காத, பரிந்துரையே எதிர்பார்க்காத சிம்மராசினியர்கள் வேறு வழி இல்லை, அதையும் செஞ்சு பார்த்துருவோம், செஞ்சு பார்த்துட்டோம், எங்களுக்கு அதற்கான பாக்கியம் எப்போ கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தீங்கன்னா சிம்மராசினியர்களுக்கு உறுதியாக பல தடைகளை தகர்த்தெறிந்து பல பிரச்சனைகளில் இருந்த போராட்டங்களை எல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு உங்களுடைய எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றுவதற்கான ஒரு அற்புதமான காலகட்டமே சனி வக்ர பயிற்சி காலகட்டம். அப்போ சனி பகவான் வக்ரமானது உங்களுக்கு பல போராட்டங்களிலிருந்து விடிவு காலம் கொடுக்க போகுது. பல பிரச்சனைகளிலிருந்து விடிவு காலம் உறுதியாக சனி பகவான் தன்னுடைய வக்ர நிலையிலிருந்து கொடுக்க போகிறார்.
ரொம்ப இந்த கிட்டத்தட்ட ஒரு மார்ச் எண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் எண்டுலேருந்து ஏப்ரல்லேருந்தே வச்சுக்கோங்களேன், பணம் கொடுத்துட்டு வாங்க முடியலைங்க. நீங்கள் உங்கள்கிட்ட பேசும்போது அன்பாக பாசமாக உறவே அன்பே பாசமே நட்பே காதலே அப்படிலாம் பேசி உங்கள்கிட்ட வாங்கிட்டு நீங்கள் கொடுத்த பணத்தை கேட்கும்போது அகராதி பிடிச்சவங்க, ஆணவமாக பேசுகிறாங்க, பண திமிரில் பேசுகிறாங்க அப்படின்னு கூட சொல்லக்கூடிய சூழ்நிலையெல்லாம் கடந்த காலங்களில் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும். டே கேட்கும் போது என்கிட்ட அன்பாக தானடா பேசி வாங்கினீங்க, அன்பாக தானே உறவுக்காண்டி தானே கொடுத்தேன் அப்படின்னு நீங்கள் மனசார வருத்தப்பட்ட சூழ்நிலையெல்லாம் உங்களுக்கு நடந்திருக்கும். அந்த அப்படிப்பட்ட நயவஞ்சர் நயவஞ்சவர்கள் ஒரு உங்களை ஏமாற்றி வாங்கிய ஏமாற்றி உங்களை கஷ்டப்படுத்திய நபர்கள் உறுதியாக இந்த சனி வக்ர பயிற்சி காலங்களில் திரும்ப வந்து உங்கள்கிட்ட கொடுத்துருவாங்க. கொடுத்து ஆகணும். கொடுக்கலைன்னா அவங்க ஏழு ஏழு ஜென்மம் எடுத்தாலும் உறுதியாக உங்களுக்கு கடன்பட்டவர்களாகவே இருப்பார்கள் என்பது நிதர்சனமான உண்மை. அதில் எந்த மாற்றமும் கிடையாது. கொடுத்துட்டாங்கன்னா அவங்க லைஃப்பில் கடன் இல்லாத வாழ்க்கை அவங்களுக்கு உண்டு. கொடுக்காம உங்களை இந்த காலகட்டங்களில் கிட்டத்தட்ட அந்த நூற்றி முப்பத்தெட்டு நாட்களுக்குள்ள நீங்கள் கொடுத்த பணத்தை உங்களை ஏமாற்றியவர்கள் தரவில்லை என்றால் அவர்கள் ஏழு ஏழு ஜென்மம் உங்களுக்கு கடன்பட்டு இருக்க வேண்டிய கட்டாயம் கிரகங்கள் கொடுத்துரும். அப்போ லைஃப் அவங்களுக்கு டோட்டலாகவே லாக் ஆயிருங்கிறது உண்மை. இதை சிம்ம ராசினியர்கள்ட்ட யாரெல்லாம் பணம் வாங்குனீங்களோ அவங்கெல்லாம் க கட்டாயமாக இந்த வீடியோவை பார்க்கணும். அல்லது சிம்மராசிக்காரங்க யாருக்கெல்லாம் பணம் கொடுத்து ஏமாந்தீங்களோ, யார் யார்கிட்ட பணம் கொடுத்துட்டு மனசார கஷ்டப்படுறீங்களோ இந்த வீடியோ அவங்களுக்கெல்லாம் ஃபார்வர்ட் பண்ணுங்க. அப்போ தான் அவங்களுக்கு தெரியும், ஆஹா சனி பகவான் இவங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல வக்கர நிலை அடைஞ்சு இப்படி கொடுத்தா நம்ம திரும்ப கொடுக்கலைன்னா நம்மளை லாக் பண்ணிடுவான்னு சொல்கிறாங்க, நம்ம வாழ்க்கையில் இந்த தப்பை செஞ்சிடக்கூடாதுன்னு சொல்லி என்ன பண்ணுவாங்க, உறுதியாக கொடுப்பாங்க. அப்படி கொடுக்கலைன்னா அவங்க கண்டிப்பாக லாக் ஆவாங்கங்கிறது கிரக ரீதியான உண்மை. அதே போல் சிம்ம ராசினியர்களுக்கு திருமண பாக்கியம் கைகூடி வரும். உங்களுக்கு பிடிச்ச வர வரனை நீங்கள் தேர்ந்தெடுப்பீங்க. வரனில் பல தடைகள், பூ வச்சு கூட நின்றுட்டோங்க சாமி, நாங்கள் பூ வச்சு நிச்சயம் பண்ணி ஓகேலாம் பண்ணிட்டோம், எதுக்கு பொண்ணு வேண்டாம்னு சொல்லிச்சுன்னு தெரில, எதுக்கு மாப்பிள்ளை வேண்டாம்னு சொன்னாங்கன்னு தெரில, ஒரு போராட்டமாயிடுச்சு, கஷ்டமாயிடுச்சு அப்படிங்கிற நிலையில் இருந்த சிம்மராசினியர்களாக இருந்தாலும் சரி, அல்லது எல்லாமே ஓகே, ஆனால் எதுக்கு வேண்டாம்னு சொல்கிறாங்கன்னு தெரில. பொருத்தம் இருக்குது, போட்டோ பிடிச்சிருக்கு, அவங்களுடைய ஃபேமிலி எங்கள் ஃபேமிலிக்கு நல்ல ஒரு பொருத்தம் இருந்துச்சு, ஆனால் எதுக்கு வேண்டானே சொல்கிறாங்க தெரியல. திரும்பவும் நாங்கள் புதுசு புதுசாக பார்க்க வேண்டியிருக்கு. ஒரு பெண் அல்லது ஆண் பார்க்குற வேலை திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்காக முயற்சி எடுக்கிற முழு முயற்சியாக முயற்சி எடுத்தாலும் அதில் எங்களுக்கு அமையலை அப்படின்னு வருத்தப்படுறீங்கன்னா உறுதியாக அந்த வருத்தம் நிவர்த்தியாக போது உங்களுக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கை துணை கிடைக்கப் போகிறது என்பது உண்மை. கடன் சுமையிலிருந்து மீள போகிறீங்க. கடன் சுமை கொஞ்சம் படிப்படியாக குறைவதற்கான வாய்ப்புண்டு. ஆனால் சிம்மராசிக்காரங்க இந்த நூற்றி முப்பத்தெட்டு நாட்கள் எக்காரணத்தை கொண்டும் கடன் வாங்கிடவே கூடாது, அது முக்கியம். கடன் குறைப்பதற்கான முயற்சி எடுக்கலாம். புதிய கடன் வாங்குவோம், ஏசி வாங்குவோம், ஃப்ரிட்ஜு வாங்குவோம், வாஷிங் மிஷின் வாங்குவோம், டிவி வாங்குவோம், இடம் வாங்குவோம். இப்போ எது வாங்கினாலும் கடன். இப்போல்லாம் ஜீரோ பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு ஒரு மாய வலையை உருவாக்குறாங்க. அப்படியே என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த சின்ன ஒரு மீனை உள்ளே போட்டு, சின்ன ஒரு புழுவை உள்ளே போட்டு மீன்களை ஃபுல்லாக அள்ளுறாங்க. அதே போல் இப்போ என்ன பண்ணுறாங்க, அப்படிலாம் கிடையாது, சின்ன புழுவெலாம் போடுறது கிடையாது, அப்படியே டோட்டலாக வலையை வீசிடுறாங்க. வலையை வீசி என்ன பண்ணுறாங்க, அத்தனை பேரையும் அள்ளி போட்டு பீஸ் பீஸாக போட்டு சாப்பிட்றாங்க. அதே மாதிரி தான் நீங்கள் எக்காரணத்தை கொண்டும் சிம்மராசினியர்கள் இந்த நூற்றி முப்பத்தெட்டு நாட்களில் கவனமாக இருக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம், கடன் வாங்கவே கூடாது. அது உங்களுக்குனாலும் சரி, மற்றவங்களுக்கு யாருக்கா வாங்கி தரதாக இருந்தாலும் சரி, தலையிடக்கூடாது. என்கிட்ட காசு இல்லைங்கிறத விட முடிஞ்சளவு அவாய்ட் பண்ணிட்டு போயிரு. சொல்ல உங்களால் முடியலை, நான் அப்படி சொல்லி பழக்கம் இல்லைங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா எக்காரணத்தை கொண்டும் நீங்கள் சொல்லாமல் தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. புதிய வீடு கட்டுவதற்கான முயற்சிகள் எடுத்தீங்கன்னா அதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஆனால் அந்த வாய்ப்புகள்லையுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கடன் வாங்கி பண்ண போகிறீங்கன்னா ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும் என்பது உண்மை. பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா தங்க நகைகள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு. புதிய தங்க நகைகள் வாங்க வாய்ப்பு உண்டு. தங்க நகையில் சீட்டு போட்டு கட்டுவதற்கான வாய்ப்பு உண்டு. மாதாந்திரமாக, அதாவது மாதம் மாதம் பணம் கட்டி தங்க நகை சீட்டு போட்டு அதை கரெக்டாக இந்த கிட்டத்தட்ட நான்கு மாத காலங்களில் நீங்கள் எடுப்பதற்கான ஒரு வாய்ப்புகள் சூழ்நிலைகள் உண்டாக போகுது. புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்குவதற்கான வாய்ப்பெல்லாம் பெண்களுக்கு, சிம்மராசி பெண்களுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. புதிய நட்புகள், புதிய உறவுகள், புதிய என்ன சொல்கிறேன்னா ஃபேஸ்புக் நண்பர்கள், இன்ஸ்டாகிராம் நண்பர்கள், இப்போ இப்போ அப்படி தான் சொல்ல வேண்டியிருக்கு. முகம் தெரிந்த நட்பை விட முகம் தெரியாத நட்பு தான் அதிகமாகிக்கிட்டே இருக்குது. எங்கே பார்த்தேன், எப்படி பார்த்தேன்னு தெரியாது, ஆனால் ஏதோ ஒரு நட்பு ஃபேஸ்புக் மூலமாக வந்துச்சு, அந்த நட்பை ஏற்றுக்கிட்டேன். இன்ஸ்டாகிராமில் அவங்க அவங்களுக்கு லைக் போட்டேன், அதனால என்னையும் அவங்க லைக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படிலாம் நிறைய ஒரு தேவையில்லாத அன்னெசரி, அதாவது யார் என்னன்னு புரியாத ஒரு சில விஷயங்களில் போய் லாக் ஆகிட்டு நம்மளுடைய ஆண்களும் சரி பெண்களும் சரி ரொம்ப ரொம்ப பாதிப்பு ஏற்பட வேண்டிய சூழ்நிலையெல்லாம் வருது. ஸோ சிம்மராசி பெண்கள் உறுதியாக எக்காரணத்தை கொண்டும் இந்த கிட்டத்தட்ட நூற்றி நூற்றி முப்பத்தெட்டு நாட்களில் தேவையில்லாத உறவையோ தேவையில்லாத நட்பையோ ஏற்றுக்கொள்வது உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு பாடத்தை ஏற்படுத்திவிடும். அதனால் கவனமாக இருங்கள். மாணவர் செல்வங்கள் படிப்பில் நல்ல ஒரு வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு, உங்களுக்கான அங்கீகாரம் கிடைப்பதற்கான வாய்ப்பு, உங்களுடைய உங்களுடைய செயல்பாடில் நிறைய மாற்றம் ஏற்படும். நல்ல ஒரு முன்னேற்றமான சூழ்நிலையெல்லாம் உங்களுக்கு ஏற்பட போகுது. பிரிந்த உறவுகள் ஒன்றிணைவதற்கான வாய்ப்புகள்லாம் கிரக ரீதியாக ஏற்பட போகுது. கணவன் மனைவி ஒற்றுமையில் பிரச்சனை பெரிய பிரச்சனையாயிடுச்சு, பெரிய பிரிவுங்கிற சூழ்நிலையில் போயிட்டா கூட இந்த சனி வக்ர பயிற்சி காலங்களில் மீண்டும் இணைவதற்கான சூழ்நிலைகள், ஒற்றுமையாவதற்கான சூழ்நிலையெல்லாம் கிரக கிரக ரீதியாக அதிகமான வாய்ப்புகளை நம்முடைய சிம்ம ராசி அன்பர்கள் உறுதியாக சந்திக்க போகிறீங்க என்பது நிதர்சனமான உண்மை. அன்பு நேயர்களுக்கு தற்போது வரை உங்களுடைய ராசிக்கான பொது பலனான சனி வக்ர பயிற்சி பலன்களை பற்றி பார்த்தீங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பொதுவாகவே குறைந்தது உங்களோட லைஃப்பில் ஒரு இருபது சதவீதம் ஏற்றம், முன்னேற்றம், மாற்றம் என்ற விஷயத்தை உறுதியாக கொடுக்கும். இதை தாண்டி உங்கள் மனசில் நிறைய கேள்வி இருக்கலாம். நான் இதை பண்ணலாமா, ஒரு வேலைக்கு போகலாமா, வெளிநாடு போகலாமா, தொழில் பண்ணலாமா, இல்லை ஒரு ஒரு கணவன் மனைவி ஒற்றுமை சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு மாற்றம் ஏற்படுமா, என்னையை புரிஞ்சுக்கிறாம என் லவர் போயிட்டார் அப்படிங்கிற நிறைய கேள்விகள், எக்ஸட்ரா எக்ஸட்ரா, கடன் சுமைகள், பு புரிதல் இல்லாத நிலைகள், ஏமாற்றம் அடைந்து நல்ல மாற்றம் எப்போ கிடைக்குங்கிற சிந்தனைகள், இப்படி நிறைய கேள்விகள் உங்கள் மனசில் இருக்கலாம். இந்த கேள்விக்கான விடை எங்கே இருக்குன்னா உங்களுடைய சுய ஜாதகத்தில் தான் இருக்குது. அப்போ உங்கள் சுய ஜாதகம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை மிக துல்லியமாக நீங்கள் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட டீட்டெயில் அனுப்புங்க. அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. நம்மளுடைய ஆஃபீஸில் உள்ளவங்க தான் உங்கள் ஃபோனை அட்டன் பண்ணுவாங்க. அவங்ககிட்ட வந்து நீங்கள் வந்து உங்களோட டீட்டெயில் அனுப்பிவிட்டு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. நீங்கள் அப்பாயின்மெண்ட் வாங்கின பிறகு என் நம்பரை வந்து கொடுப்பாங்க, கட்டாயமாக பேசலாம். உங்களுடைய சுய சாதகம் சம் ஜாதகம் சம்மந்தப்பட்ட அத்தனை விதமான கேள்விகளுக்கும் மிக தெளிவாக துல்லியமாக கணக்கிட்டு குறிப்பிட நான் காத்திருக்கிறேன். இதை தாண்டி இன்னொரு சில விஷயங்கள் கேட்காங்க. ஜாதகம் இல்லை, அப்போ என்னுடைய வாழ்க்கையை எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குற நம்மளுடைய அன்பு நேயர்களுக்கு சொல்வது என்னென்னா, ஃபஸ்ட்டு ஒரு விஷயம், ஜாதகம் இல்லைன்னா உங்களுடைய வீடு ஓகேவா, வாஸ்து ரீதியாக கரெக்டாக இருந்தால் அதை வச்சு சொல்லிடலாம்.
அதே போல் நீங்கள் கால் பண்ணுற நேரம் பிரசன்னமாக எடுத்துக்கொண்டு உங்களுடைய வாழ்க்கை சம்மந்தப்பட்ட விஷயங்களை தெளிவாக சொல்ல முடியும். அதுக்கடுத்து வெற்றிலை பிரசனம் மூலமாக உங்களுக்கு மிக துல்லியமாக கணக்கிட முடியும். சாமக்கோள் பிரசனம் சொல்லி இருக்குது, அதன் மூலமாகவும் உங்களுடைய எதிர்கால வாழ்க்கை சம்மந்தப்பட்ட விஷயங்களை நம்ம துல்லியமாக கணக்கிட முடியும். இன்னும் நிறைய பிரசன முறைகள் நிறைய இருக்குது. அப்போ ஜாதகம் இல்லாதவர்களுக்கும் துல்லியமான வாழ்க்கை எதிர்கால சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மற்றும் கடந்த கால சம்பந்தப்பட்ட விஷயங்களை துல்லியமாக கணித்து குறிப்பிட நான் காத்திருக்கிறேன். என்னை அழைக்க வேண்டியது உங்களுடைய கடமை. உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் அலுவலகத்தில் கொடுப்பாங்க, என்னுடைய நம்பரை கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு நான் எல்லா விதமான கேள்விகளுக்கும் பதிலளித்து நீங்கள் வழிபாடு செய்யணுமா அல்லது பரிகாரம் செய்யணுமா, உங்களுக்கு எது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும், எந்த விஷயங்களை நீங்கள் செயல்படுத்த முடியும் என்பதை உங்களுக்கு குறிப்பிட நான் காத்திருக்கிறேன். வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும் மேலும் நமது வீடியோவை மிக மிக ஆதரவு கொடுத்து வரும் நம்முடைய நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தையும் நன்றியும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.